நாடு சுதந்திரமடைந்து 60 ஆண்டுகளுக்கு மேலாகியும் சுதந்திர காற்றை சுவாசிக்காத சமூகம் பற்றிய பதிவு இது. நண்பர்களே, மலைகள் சூழ்ந்த மாமதுரையில்தான் இருக்கிறது மொட்டமலை. பெயருக்கு ஏற்றாற் போலவே மலையே மொட்டைதான். எந்த பசுமையுமின்றி வறண்டு கிடக்கிறது இந்த மலை. விஷப்பாம்புகளும் ஓந்தும் நரியும் காட்டுப்பூனைகளும் வாழும் இந்த மலையில்தான் வாழ்கிறது ஒரு மனித சமூகம். குறவரென்றும் ஒட்டரென்றும் ஒட்டனென்றும் போயரென்றும் அழைக்கப்படும் நாடோடி சமூகம் இது. அலைகுடிகளாகவும் துரத்தப்படும் மனிதர்களாகவும் கண்காணிக்கப்படும் மனிதர்களாகவும் அலைந்து திரியும் ஒரு சமூகம் பற்றிய பதிவுக்கு செல்வோம் வாருங்கள். அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
எப்படிங்கம்மா இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம் சார். எல்லாருமே நல்லா இருக்கோம்.
சரி சரி, ஆமாம், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் யார்?
நாங்கள் வந்து இந்து குறவன் சாதியை சேர்ந்தவங்க.
சரி,
நாங்கள் எல்லாருமே ராம்நாடு ஏரியா இருக்கிறவங்க தான். ராம்நாட்டிலேருந்து ஒரு 2000லேருந்து 2004 இங்கே வந்துட்டோம். வந்து ஏன்னா அந்த பக்கம்லாம் வெறும் கருவக்காடு தான், வேலை வெட்டியெல்லாம் சரியாக கிடையாது. கஞ்சி தண்ணிக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவோம். அதையெல்லாம் அதுக்கப்புறம் எங்களை கட்டி கொடுத்தாங்க. எங்களுக்கு அப்படி கட்டி கொடுக்கவும் அதை விட ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வந்து இந்த மதுரையில் வந்து குடியிருந்தோம்.
அப்போ உங்களுடைய பூர்வீகம் அப்படிங்கிறது ராமநாதபுரம்.
ராமநாத பூர்வீகம் ராமநாதபுரம் தான்.
எங்கே இருக்குது? எந்த பக்கம்?
ராமநாதத்தில் கமுதி கண்ணார்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் எங்கள் வீடுகள் எல்லாமே.
உங்களுடைய பூர்வீக தொழில்.
பூர்வீக தொழில் வந்து அந்த காலத்தில் உப்பு குறவர்னு சொல்லுவாங்க, கூட முடையர்னு சொல்லுவாங்க. அதில் அந்த கூட முடைய அப்படியே கல்குவாரியில் வேலை பார்க்க, அந்த கல்குவாரியில் வேலை பார்த்துட்டு அப்படியே அந்த அம்மி உரல் கொத்துற வேலை அப்படியே நாங்கள் பழகிட்டோம்.
ஏன் நீங்கள் வந்து ராமநாதபுரத்திலிருந்து இந்த மொட்டை மலை பக்கத்தில் வந்து குடியேற வேண்டிய கட்டாயம் என்ன உங்களுக்கு என்ன?
அங்கே வந்து இருந்தது அந்த காலத்தில் இருந்தே எங்களுக்கு எல்லாமே திருட்டு பட்டம் கட்டியிருக்காங்க. காவல்துறையும் சமூகமும் அப்படி தான். ஏன்னா எங்களதில் ஒரு சிலர் பேர் தப்பானா இருந்தாலும் அவன் தப்பு பண்ணிடுறான்னா அவனோட உறவுகளும் அந்த தப்பு பண்ணுவாங்க. இப்போ அந்த தகப்பன் தப்பு பண்ணியிருந்தா அவங்க மகன் அந்த தப்பு பண்ணுவான், தாத்தா அந்த தப்பு பண்ணியிருந்தா அதை வந்து அந்த பேரன் பண்ணியிருப்பான் அப்படின்னு இந்த வாழையடி வாழையாக காவல்துறை எங்களை எடுத்துக்கிட்டே வந்துருந்துச்சு. ஆனால் ஒரு சிலர் தப்பு செய்தாலும் நாங்கள் நாகரிகமான காலத்தில் படித்து வேலைக்கு போகிறவங்களும் உண்டு எங்கள் ஆளுகளில். அப்படியே இருக்கும்போது அந்த குற்றமுத்திரை எங்களை அப்படியே பின்தொடர்ந்துருச்சு. தொடர்ந்தனால எங்களால் போராட்டம் பண்ண முடியல. பண்ணி பார்த்தாச்சு, போலீஸ் பக்கத்துலேயே. அதனால் குடியிருக்க முடியல. டார்ச்சர், காவல்துறை டார்ச்சர் அதிகம்.
இந்த அரசியல் சார்ந்த கேள்வியை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு நம்ம திரும்ப பேசுவோம்.
ம் சரிங்க சார், சரிங்க.
அதாவது நீங்கள் பேசுகிற மொழி என்ன மொழி?
நாங்கள் பேசுகிறது வந்து எல்லா பாஷையும் கலந்து வரும். அதில் எல்லா பாஷைனா கேரளா வரும், ஆந்திரா வரும், தமிழ் வரும்,
எல்லா பாஷையும்னா எப்படி? அதாவது மலையாளம் இருக்கும், கன்னடம் இருக்கும், தெலுங்கு இருக்கும், தமிழ் இருக்கும்.
கன்னடம் இருக்கும், தெலுங்கு இருக்கும், தமிழ் இருக்கும்.
இதுக்கு ஒரு பேர் இருக்கு அவங்க மொழிக்கு.
பேர் இருக்கு. ஆனால் அங்கே அந்த காலத்தில் எங்கள் தாத்தாவங்களை கேட்டால் பேர் இல்லைன்னு சொல்லுவாங்க. நாங்களாம் ஒரு வார்த்தை தாய்மொழி, தாய் பாஷை அப்படின்றோம். தாய் பாஷைனா எங்கள் அம்மா அப்பா பேசுனதை நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் பேசுகிறோம் எங்கள் குழந்தைங்க பேசுகிறாங்க, அப்படி தான் பேசுவோம். அந்த வார்த்தையில் வந்துடும்.
அப்போ இந்து குறவன் சமூகத்துக்கு இன்னைக்கு நடப்பில் பார்த்தோம்னா ஒரு தாய்மொழி பேர் தெரியாத ஒரு சமூகமாக இருக்குன்னு சொல்லலாமா?
ஆமாம், தாய்மொழி, ஆமாம், அது வைக்கலாம், தாராளம் சொல்லலாம் சொல்லலாம்.
ஆனால் தாராளமாக சொல்லலாம். ஒரு 4 மொழியை கலந்து பேசக்கூடிய ஒரு சமூகமாக நீங்கள் இருக்கீங்க.
ஆமாம், நம்ம சமூகமாக இருக்கோம்.
ஆனால் ஒரு பொது வெளியில் எல்லாரோடையும் பேசுறதுக்கு கலந்துக்கிறதுக்கு தமிழ் இருக்குது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால.
தமிழ் நல்லா பேசுவோம். தமிழ்நாட்டில் இருந்தால் தமிழ் பேசுவோம். கேரளாவுக்கு வேலைக்கு போனால் கேரளா பாஷை பேசுவோம். அதில் ஆந்திராவில் எங்கள் ஆளுங்கெல்லாம் குடியிருக்காங்க. எங்களோட சொந்த பந்தமெல்லாம் ஆந்திராவில் இருக்காங்க, ஒரிசாவிலலாம் இருக்காங்க. ஆனால் அந்தந்த நாட்டுக்கு போனால் அந்தந்த பாஷை நாங்கள் கற்றுக்குருவோம். ட்ரைனிங் மாதிரி.
இப்போ உங்களுக்கு எத்தனை மொழி தெரியும் முருகேஸ்வரி மேடத்துக்கு?
எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் தெலுங்கு தெரியும், தமிழ் தெரியும், மலையாளம் எனக்கு தெரியும்.
நல்லா மலையாளம் பேசுவீங்க.
மலையாளம் நல்லா பேசுவோம்.
உங்களுக்கு குலசாமி அப்படிங்கிறது என்ன சாமி?
எங்களுக்கு குலசாமி வந்து எங்கள் வகையிலே வந்து சாதி வந்து இந்த பட்டியாமகா உய்யாலம்மா அப்படின்னு சொல்கிறாங்களா, அதில் வந்து உய்யால மக்களுக்கு வந்து ஏழு கன்னிமாரி சாமி தான். பட்டியாமக்கா அப்படின்றது கருமாரியம்மன் இருக்குது, கருப்புசாமி இருக்குது. பட்டியாமக்களை கருப்புசாமி கும்பிடுவோம், கருமாரியும் கும்பிடுவோம்.
நீங்கள் இந்த உங்கள் சமூகம் வந்து ஒரு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற சமூகம், அதனால தான் அலைகுடிகள் அப்படின்னுவாங்க.
ஆமாம், அலைஞ்சு. ஆமாம், முதல்ல நாடோடியாக இருந்தது, இப்போ அந்த ரெண்டு ஒன்று.
ஆமாம், ரெண்டு தான், ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வேலை தேடி போய் நாடி போகிறது நாடோடிகள், அலைந்து திரிவது, நிலையான இடம் இல்லாமல் இருக்கிறதுனால அலைகுடிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா?
ஆமாம், ம், ஆமாம்.
இந்த நாடோடிகள் அலைகுடிகள் இல்லையா உங்களுடைய எல்லா வாழ்க்கையில் என்னைக்கு ஒரு இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது முயற்சி பண்ணீங்க நீங்கள்?
என்னைக்கு இருக்கணும் முயற்சி பண்ணால் இப்போ எங்கள் காலத்தில் தான், 2000த்தில் தான். 2000க்கு முன்னே 1-2 பேர் இருந்தாங்க.
ஆனால் உங்கள் தாத்தா காலங்கள்லாம் அலைஞ்சிட்டு தான் இருக்காங்க.
தாத்தா காலம்லாம் அலைஞ்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த இப்போ எங்கள் அம்மாவே எடுத்துக்கோங்க, எங்கள் அம்மாவும் வீடு சொந்தமாக இருந்தாலுமே வெளியில் போய் வேலைக்கு போவாங்க. வெளியில் போய் பள்ளிக்கூடம், பால்வாடி இப்படி மரத்தடியில்.
அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி தங்கிக்கிடுவாங்க
ஆமாம், அந்த சூழ்நிலைக்கேற்ற எந்த இடம் நமக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கோ அந்த ஒதுக்குப்புறமா பார்த்து தங்கிக்கிருவாங்க. தங்கிட்டு அங்கேயே காய்ச்சி குடிக்க அங்கனே படுத்துக்கிருவோம். காலைல எழுந்திரிச்சு 2 நாளைக்கு வேலைக்கு போவோம். இந்த ஊரில் சரியாக வேலை கிடைக்காட்டா அப்படியே மறு ஊருக்கு அந்த சாமானெல்லாம் கட்டி தலையில் கொட்டி தூக்கிட்டு போவோம். அதுக்கப்புறம் நாங்கள் பிறந்த பிறகு நாங்கள் இங்கிட்டு இந்த மதுரை பக்கம் வந்த பிறகு நமக்கு வீடு வேணும், நம்ம குழந்தைங்க படிக்கணும், நம்மளும் சமூகத்தை மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ கேட்பாங்க, இப்படி என்ன அவங்களுக்கெல்லாம் வீடு வாசம் இல்லையா, அப்படி ரோட்டில் தங்கியிருக்கீங்க. இப்படி ஒவ்வொரு வாரம் சமம் போது சமூகம் மாற மாற நாங்களும் அப்படியே கொஞ்சம் படிப்படியாக மாறிட்டோம். மாறி நம்ம குழந்தைங்களும் படிக்கணும், வேலைக்கு போகணும், நமக்கு வீடு வேணும், வாசல் வேணும்.
அப்படிங்கிற ஒரு யோசனைக்கு நீங்கள் வர்றீங்க.
ஆமாம், வந்துட்டோம்.
இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க? இது வந்து இப்போ மதுரையிலுடைய விளாச்சேரிங்கிற ஒரு ஊராட்சிக்கு பக்கத்தில் இருக்கிற, ஐயோ பார்த்தோம்னா பெரிய மொட்டை மலையாக இருக்குது இந்த இடத்துல.
இந்த ஆமாம், எப்படி
இந்த இடத்துல எப்படி குடியேறுனீங்க? உங்களுக்கு குடியேறதுக்கு ரொம்ப எளிமையாக இடம் கிடச்சிச்சா?
கிடைச்சது வந்து எப்படின்னா, நாங்கள் அவங்க இருக்கும்போது அங்கே இருக்கும்போது என்னை கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்துட்டு முனியாண்டி வரம் வந்தோம். முனியாண்டி வரத்துலேருந்து இப்படியே வாடகைக்கு கேட்டு இங்கே வந்தோம். ஏன்னா அங்கே தண்ணி ஏறிடுச்சு, தண்ணி அதிகமாக ஏறும் முனியாண்டி வரத்தில். அங்கே வீடு இருந்தாலுமே குடியிருக்க முடியல. அது வாடகைக்கு வந்தோம். வாடகைக்கு வரும்போது அப்படியே இந்த போலீஸ் டார்ச்சர் கொஞ்சம் கொஞ்சம் சமூகத்தில் போலீஸ் உள்ள நுழையா செய்ய இந்த எங்கள் சனங்களாம் சாதி ஊர் ஒரு பக்கம் செதறி கிடந்தாங்க. அப்போ இப்படி அம்மா அக்கா அவங்க இப்போ நான் ஊரில் குடியிருக்காங்க, நம்ம சித்தி இவங்க நான் ஊரில் குடியிருக்காங்கன்னு இப்படி ஒவ்வொரு குடும்பமாக வந்து சேர்ந்ததான் அந்த இடம். வந்ததுமே பார்த்தா ஃபஸ்ட் டைம் நாங்கள் தான் இருந்தோம். நாங்கள் இருக்கும்போது அம்மா வீடு, நானும் என் தங்கச்சி 3 குடும்பம் தான். மித்த சனமெல்லாம் எங்கெங்கேயோ செதறி கிடந்தாங்க. அந்த கம்யூனிஸ்ட் பூரியத்தை விட்டு செதறி போயிட்டாங்க. காவல்துறையினால் செதறி போய் ஒன்றும் சேர முடியல. இந்த 3 குடும்பம் இருக்கும்போது அந்த கம்யூனிஸ்ட் வந்த பிறகு கொஞ்சம் கேட்டாங்க. அப்புறம் அந்த கம்யூனிஸ்ட் மூலியமாக கட்சி ஹவுஸுக்கு போக வர செய்ய, அப்போ சமூகம் இப்படி தான், நம்ம இப்படி தான் போராடணும், இப்படி போராடினா தான் அந்த காலத்தில் தாத்தாவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் அப்பாவும் தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம பண்ணலை, நமக்கு கீழே இருக்கிற பிள்ளைங்களை நம்ம வளர்க்கணுன்ற அந்த ஒரு வெறித்தனம் எங்களுக்கு வந்துருச்சு. வெறித்தனம் வைராக்கியம் வர வர என்ன செஞ்சால் கம்யூனிஸ்டோடு சேர்ந்து போராட ஆரம்பித்தோம்.
ஓஹோ.
கம்யூனிஸ்டோடு சேர்ந்து போராடி அவங்க வந்து போராட்டம் இருந்தால் தான் இதை வெல்ல முடியும், உங்களால் வேறு பண்ண முடியாதுன்ட்டாங்க. அவங்களோட சேர்ந்து போராட்டி ஒன்றா வரதான் மறியல் போராட்டம், ரயில் போராட்டம், சாலை மறியல் இதெல்லாம் பண்ணணும். 15 வருஷமா, 15 கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் வேற அமைப்புகள் உங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்களா?
அந்த வந்து அமைப்புல நம்ம மனித உரிமை ஆணையம் கெண்டி டிபன் சார் தான் அதில் தலைமை. எங்களுக்கு முதல்ல இந்த இடத்துல குடியிருந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க குடி வச்சாலுமே போராட்டங்கள் நிறைய பண்ணி பண்ணி காவல்துறை அதிகமாக ஆரம்பிச்சிட்டாங்க. குடியிருக்கிறதங்காட்டிலையுமே இந்த காவல்துறை வந்து எங்களை டார்ச்சர் பண்ண பண்ண என்ன செஞ்சாங்க, கண்காணிக்கிறது.
கண்காணிக்கிறது
அதனால மனித உரிமை அதில் வந்து அப்படியே நம்ம அப்போ யார் இருந்தாங்கன்னா நம்ம ராதா தலைவர் இருந்தார், காளிதாஸ் மாவட்ட செயலாளர் இருந்தார். அவங்க மூலியமாக அப்படியே கண்டி டிபன் சாரை பிடிச்சி அந்த மனித உரிமை ஆணையத்து மூலியமாக அவங்களை கொண்டு போகணும். ஏன்னா நம்ம கம்யூனிஸ்ட்டும் மட்டும் போராட முடியாது, இன்னொரு இயக்கமும் இருந்தால் தான் அவங்களுக்கு கை கொடுக்க முடியும்னு சொல்லி ராதா தலைவர் பூர்ணகர் மாவட்ட செயலாளர் அவர் என்ன பண்ணாருன்னா அப்படியே எங்களை கொண்டு போய் கண்டி டிபன் சார்ட்ட இணைச்சார், அறிமுகப்படுத்தினார்.
அறிமுகப்படுத்தினாரு.
அப்போ அதில் வந்து ஃபர்ஸ்ட் டைமே பிரபாகரன் தான். பிரபாகரன் தம்பி அவர் அண்ணன் ஒன்று இருந்தார். அவர் மூலியமாக எங்களுக்கு ரொம்ப போராட்டம் நல்லா காமா இறங்குனாங்க எல்லாமே.
ஆ ஆ
பீப்புள்ஸ் வக்கீல் முத கொண்டு பிரதீப் சார், பிரபாகரண்ணே, ஹென்ரிமன் சார், ஹென்ரிமன் வீட்டுக்காரம்மா, அவங்க ஒரு ஃபேமிலியே எங்களுக்காக அலைகுடி மக்கள் உரிமை சங்கம் எடுத்ததே அவர் தான். ஆனால் குடியிருக்க வச்சு வாழ்க்கையை மாற்றினது நம்ம மனித உரிமை ஆணையமும் கம்யூனிஸ்ட் தான்.
இன்னைக்கு வந்து ஒரு வாழ்க்கையை மாற்றிருக்கு உங்களுக்கு. இந்த புஸ்தகம் கொடுங்க. இது என்ன புஸ்தகம் உங்களுக்கு?
இது வந்து துரத்தப்படும் மனிதர்கள்.
இவர் எழுதியிருக்கார் இல்லையா?
ஆமாம், இவர் எழுதியிருக்கார், மா ராதாகிருஷ்ணன் அவர் எழுதியிருக்கார்.
மா ராதாகிருஷ்ணன் எழுதியிருக்காரு. வெளியீடு வந்து மக்கள் கண்காணிப்பகம். இது உங்கள் சமூகத்தை பற்றி எழுதின ஒரு புஸ்தகம் இல்லையா?
ஆமாம், மக்கள் கணி புஸ்தகம். ஆமாம், ஜாதி சான்று, இந்து குறவன்னு சொல்லி ஜாதி சான்றிதழ்.
இது என்ன ஜாதி சான்றிதழ்? நீங்கள் ஜாதி சான்றிதழ் வாங்குறதுக்கும் அவங்க தான் உதவி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அவங்க கம்யூனிஸ்ட் கட்சி ஃபுல்லாக போராடினாங்க.
இப்போ மொத்தம் எத்தனை வீடு இருக்கீங்க இந்த இடத்துல?
மொத்தம் இங்கே வந்து இப்போ இருக்கிற 35 குடும்பம். ஆனால் கொடுத்தது 21 பட்டா, 21 வீட்டுக்கு இடம் கொடுத்தாங்க.
21 வீடு கொண்ட ஒரு இந்து குறவர் சமூகம் இங்கே இருக்குது.
இருக்கு இருக்கு மொத்தம்.
இங்கே இருக்குது. இதுதான் உங்களுக்கு இது.
ஆமாம்.
இப்போ உங்களுடைய இந்த பேச்சில் அதிக நேரம் நீங்கள் வெளிப்படுத்துறது எதுவாக இருக்குது அப்படின்னா, போலீஸ் கெடுபிடி போலீஸ் கெடுபிடின்னு சொல்கிறீங்கல்ல, அது உங்கள் சமூகத்தை துரத்திக்கிட்டே இருக்கோ?
ம், ஆமாம் சார், துரத்திக்கிட்டே தான் சார் இருக்குது. நான் தான் உண்மையை வெளிப்பட சொல்கிறேனே. அதுக்கு அதாவது திருடு தப்பு பண்ணாதவங்க நாட்டில் யாருமே கிடையாது.
ம்.
எங்கள் சூழ்நிலைக்கு இந்த கடை உட போலீஸ் பிடிச்சிட்டு போனால் கேஸு நடத்தணும், பிள்ளைங்கள படிக்க வைக்கணும், வேறு வழி இல்லை. அதனால் வந்து 1-2 பேர் அந்த காலத்து தாத்தா அவங்க திருட்டு.
ஒரு காலகட்டத்தில் இருந்தது.
ஆமாம், அந்த கால வெள்ளைக்கார ஆட்சியிலேருந்து ஒரு குற்ற முத்திரையிலன்னு அந்த இதெல்லாம் இதில் இதில் புக்கில் இருக்குது.
இருக்கு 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 இருக்கு, படிச்சிருக்கோம்.
ஆமாம், அதிலேருந்து எங்களை வெளிப்பட்டு கொண்டு வரதுக்காக தான் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ள நுழைஞ்சு இந்த குற்றமுத்திரையிலேருந்து வெளியில் எடுக்கணுக்காக போராட்டம் பண்ணாங்க.
ஆ,
ஆனால் அந்த இது இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் எங்கே பார்த்தாலுமே அந்த நம்ம திருட்டு பையன் இவங்க மொட்டை மலைக்காரங்களா, மொட்டை மலைன்னு பேர் சொல்லவே எங்களுக்கு பயமாக இருக்குது.
வணக்கம்மா.
வணக்கம்.
உங்கள் பேர் என்னங்கம்மா? உங்களுக்கு எத்தனை வயசாகுது உங்களுக்கு?
என் பேர் கல்யாணி. எனக்கு 58 ஆயிடுச்சு.
உங்கள் சமூகத்தில் ஏதேனும் ஒரு பெரிய அவமானத்தை நீங்கள் சந்திச்சிருக்கீங்களா?
நிறைய அவமானத்தை சந்திச்சிருக்கேன். ஆனால் போலீஸு தொந்தரவால் என் பிள்ளைகள எங்களெல்லாம் அடிச்சிருக்காங்க. நிறையா பேர் போலீஸு என் பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு வண்டியில் ஏற்றிருக்காங்க.
உங்கள் பசங்களை?
ஆமாம், பொம்பளை பிள்ளைகள தான் இத்தனைக்கு எல்லாருமே நாங்கள் பொம்பளை பிள்ளைங்க தான்.
ம். ஐயோ. ஆ,
என் மக மூத்த முருகேசு, ஜானகி, நான், பேத்திமார் 2 பேர்.
அப்போ நிறைய உங்களுக்கு வலி இருக்குது
நிறைய எனக்கு வலி, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் வாழ்க்கையில். எல்லாம் பிள்ளைகளை இட்டு கஷ்டம், போலீஸ் இட்டு ரொம்ப கஷ்டம். மனம் வருத்தே உள்ளூரை விட்டு இந்த ஊருக்கு வந்தேன். ஒத்தையில் வந்தேன் நான்.
மொத்தத்தில் வந்து.
ஒத்தையிலனா எங்கள் பிள்ளைய மட்டும் கூட்டு ஒரே குடும்பம் மட்டும்.
அதான் அந்த உங்கள் குடும்பமாக வர்றீங்க. உங்களை இந்த 60 வருஷ காலகட்டத்தில் ஏதேனும் ஒரு சமூகம் உங்களை வந்து ரொம்ப திட்டிருக்கா? பொது
அதெல்லாம் திட்டுவாங்க, நிறைய பேர் திட்டி இருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் பெருசு படுத்தாமல் பொறுமையாக.
அப்போ அவங்க நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஒரு
ஏன்னா நம்ம ஏன்டா அந்த உலகத்தில் பிறந்தோம், ஏன் வளர்ந்தோம், அந்த பிள்ளைகளை வச்சு நம்ம சீரழி.
இப்போ உங்களுடைய பூர்வீக தொழில் அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிற மாதிரி அம்மி குத்துறதா இருந்துச்சு, கல் உடைப்பீங்க, கூடையெல்லாம் உடையிறதுலாம் இருந்துச்சு.
ம், ஆமாம் சார். ஆமாம்,
இன்றைக்கி அந்த தொழில் கிடையாது தானே உங்களுக்கு?
எந்த தொழில் இப்போ அத்து போச்சு.
இன்றைக்கி எந்த தொழிலுக்கு வந்திருக்கீங்க? நிறையா பேர்.
இப்போ எந்த தொழில்னா நாங்கள் இந்த வளை வியாபாரத்துக்கு வந்துட்டோம்.
ம்.
கெட்டட வேலைக்கு போயிட்டாங்க.
சரி, ரைட்டு. இப்போது முருகேஸ்வரி மேடத்திட்ட இந்த சமூகத்துக்கு நீங்கள் எதை கேட்பீங்க ஒன்று கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
கேட்டால் எங்களுக்கு நிலையாக இருக்க வீடு வேணும், பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி வேணும், எங்களுக்கு மருத்துவ உதவி வேணும்.
ம்.
எங்களை சமூகத்தில் வந்து ஒரு அந்நியப்படுத்தி பார்க்காதீங்க.
ஒரு அந்நியப்படி பார்க்கக்கூடாது,
நாங்களும் நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க தான், நாங்களும் மக்கள் தான். இந்த சாதி பிரிவினை வச்சு பேசாதீங்க, ஒட்டாரு இந்த குறை விட்ட ஆளுங்க வந்து பேசாதீங்க. நாங்களும் சமூகத்தை சேர்ந்துருக்கோம், எங்களுக்கு அந்த மனிதாபிமானம் இருக்குது, நாங்களும் ஒரு மனிதர் தான்,
அவங்கள நாங்களும் உங்களோட சேர்ந்து தான் வாழ விரும்புகிறோம்.
சேர்ந்து தான் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன்.
ரைட்டு. இப்போ உங்களோட நான் பேசுனது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் உங்களுடைய நோக்கம், உங்கள் சமூகத்துக்காக செய்ய வேண்டிய பணிகள், இந்த பொது சமூகத்துக்காக செய்ய வேண்டிய பணிகள் நிறையா இருக்குது.
ஆமாம்
நீங்கள் தொடர்ச்சியாக போராடுங்க. வேற ஒரு இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் காலகட்டத்திலேயே இந்த உங்கள் சமூகம் மாறுவதை நீங்கள் பார்க்கலாம்.
சரிங்க.
ஒன்றே ஒன்று தான், அரசியல் விழிப்புணர்வு இல்லாமல் ஒரு சமூகம் வெற்றியடைந்ததாக வரலாறு கிடையாது. நிறைய சமூகங்கள் மாறி இருக்குது.
ம் ஆமாம்.
அதனால் நீங்கள் தோற்று போனதாகவோ இல்லை இந்த சமூகத்திலேருந்து அந்நியப்பட்டதாகவோலாம் நினைக்கணும்னு அவசியம் கிடையாது.
அவசியம் அதெல்லாம் இல்லை சார், போராடுவோம், இன்னும் போராடுவோம்.
நீங்கள் தொடர்ச்சியாக போராடுங்க.
நாங்கள் போராடுறதுக்கெல்லாம் இது.
போராடுங்க, உங்களுக்கான ஒரு இடம் இருக்கும்.
சரிங்க சார், சரிங்க சார்.
திரும்ப நம்ம பேசுவோம். நன்றி, நன்றி. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்த்தது வந்து குறவர் சமூகத்தை பற்றியான ஒரு பதிவாக்காக நம்ம போனோம். ஆனால் இவருடைய வாழ்க்கை கதையெல்லாம் கேட்கிற போது ஒரு பெரிய துயரம் நிறைந்ததாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் இவங்க ஒரு கல் சார்ந்த தொழில்களை, மண் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டுட்டு சிறப்பாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டு இருந்த ஒரு சமூகம். இன்னைக்கு ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று, இவங்களுடைய ஆதி தொழில் அப்படிங்கிறது இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு. வாழ்றதுக்காக வேற ஒரு தொழிலுக்கு அவங்க மாறி இருக்காங்க. இன்னைக்கு அம்மி குத்துறதோ கல் உடைக்கிற தொழிலோ இல்லாமல் அவங்களே சொன்னதை போல் ஒரு வளையல் பாசி விற்கிறவங்களாங்க அவங்க மாறி இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த சமூகத்தை தொடர்ச்சியாக துரத்திட்டு இருக்கிற ஒரு விஷயமா நம்ம பார்க்கறது வந்து அவங்கள வந்து ஒரு குற்ற பழங்குடிகளாக சித்தரிக்கிறது, யோசிக்கிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டுட்டே இருக்குது. ஒன்று காவல்துறை சார்ந்தவர்களிடமும் இருக்கிறது, பொதுமக்கள் அவங்க மீது பார்க்குற பார்வையும் இருக்கிறது என்பதை நம்ம மறுக்க முடியாது. 1871 பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு முத முதல்ல இந்தியாவெங்கும் ஒரு குற்றப்பழங்குடி சட்டத்தை கொண்டு வருது. அதாவது அலைகுடிகளையும் நாடோடிகளையும் தடுத்து நிறுத்துவதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அதற்கு பிறகு 1911, 1927 என்று வெவ்வேறு காலகட்டங்களில் இந்த சட்டத்தை வந்து விரிவுபடுத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த சட்டத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு சமூகங்களையும் அடக்கி ஒடுக்கக்கூடியதாக மாறுகிறது. அந்த ஒரு கண்ணகுடூரமான சட்டம். ஆனால் காலத்தில் அதெல்லாம் காணாமல் போயிடுச்சு. அந்த சட்டத்துக்குள்ள இருந்தவங்க, கண்காணிப்புக்கு இருந்த பல சமூகங்கள் இன்னைக்கு வெவ்வேறு இடத்துக்கு அரசியல், பொருளாதாரம், கல்வின்னு மாறிட்டாங்க. ஆனால் தொடர்ச்சியாக இந்த சமூகத்தின் மீது மட்டும் இதே பார்வையை கொண்டு வந்து திணிப்பது அப்படிங்கிறது ரொம்ப மனித உரிமை மீறலான ஒரு செயல். அதைத்தான் அவங்களும் பதிவு பண்ணிகிட்டே இருக்காங்க. தங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிக்கலாக இருக்கிறதையும் உணர்றாங்க. என்றாலும் கூட அவங்கள் தங்களுடைய பொது நீரோட்டத்தில் கலப்பதற்காக மற்றவங்களைப் போல போராடுவதற்கும் உழைப்பதற்கும் தயாராக இருக்காங்க. மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். எப்போதும் போல நண்பர்களே, வெவ்வேறு பழங்குடி சமூகங்களை சந்தித்து கொண்டு தான் களத்திற்கு போய் தான் நம்ம பதிவு செஞ்சுட்டே இருக்கோம். பஃபூன் சேனல் அதில் தான் தொடர்ச்சியாக பயணப்படுது. அதனால் நீங்கள் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு சொல்லுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள், நிறைய கருத்துக்கள் இருக்கலாம், எழுதுங்க. மீண்டும் நாம் சந்திக்கிறேன். நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அரிபாபு. நன்றி, வணக்கம்.